Hello everyone, welcome to Xavioworld. என்னோடய வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ சாட்டர்டே எடுத்த வீடியோ தான். அதாவது லாஸ்ட் வீடியோட ஒரு கண்டினியூஷன் மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கும். லாஸ்ட் வீடியோவில் லீவுக்கு தங்கச்சி வீட்டுக்கு தான் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். ஸோ அன்றைக்கி மார்னிங் பார்த்திங்கன்னா ரீச் ஆகுறதுக்கு ஒரு 6 o'clock ஆயிட்டு. எப்போவுமே போகும்போது ஒரு 5 o'clockலாம் ரீச் ஆயிடுவோம் கோயம்புத்தூருக்கு. பட் அன்னைக்கு வந்து கொஞ்சம் லேட்டு, கிட்டத்தட்ட ஒரு 1 hour அந்த மாதிரி லேட்டாக இருந்துச்சு பஸ்ஸு. அதே மாதிரி அன்னைக்கு தங்கச்சி பையனோட பர்த்டே கூட அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்காக போன உடனே ஒரு 1 ஹவரில் திரும்பி ஃப்ரெஷ்அப் ஆகி அப்படியே சர்ச்சுக்கு போகலாம் அப்படின்னு தான் கிளம்பி ரெடி ஆனோம். ஸோ போகிறதுக்கு முன்னாடியே அம்மாவும் தங்கச்சியும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஏன்னா அன்னைக்கு நான் மட்டும் போகலை, தங்கச்சியோட மாமியார் வீட்டிலேருந்தும் அவங்க ஃபேமிலிஸும் எல்லாருமே வந்திருந்தாங்க. இது வந்து செகண்ட் பர்த்டே. ஸோ சிம்பிளாக நார்மலாக நம்ம வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தோம். எப்பவும் போலவே கோயிலுக்கு போயிட்டு வந்து அப்புறம் வீட்டில் சிம்பிளாக கேக் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியே கிளம்பிட்டோம் எல்லாரும். அன்னைக்கு ஃபுல்லாகவே ஒரே ட்ராவலாக தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு ட்ராவல் பண்ணுற vlog-ஆக தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஊர்லேருந்து எல்லாரும் வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதாவது தங்கச்சியோட மாமியார் வீட்டு சைடு பார்த்திங்கன்னா நிறைய குட்டி பசங்க உண்டு. அதாவது தங்கச்சியோட ஹஸ்பண்டுக்கு வந்து கூட பிறந்தது 3 அண்ணன் தம்பி. ஸோ அவங்க எல்லாருக்குமே ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பசங்க அப்படின்ட்டு நிறைய பசங்க. ஸோ இங்கேருந்து எல்வின் எல்லாருமா சேர்ந்து இருந்தனால பசங்க எல்லாருமே கண்டிப்பாக ஹாலிடேஸ்னால் வெளியே கூட்டிகிட்டு போவோம் அப்படி தான் எதிர்பார்ப்பாங்க. அதுவும் எங்கேயாவது ஊருக்கெலாம் வந்திருந்தா. ஸோ அதே மாதிரி பசங்களையும் எங்கேயாவது வெளியே கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு அன்னைக்கு ஒரு 2 டேஸாக ஃபுல்லாக வெளியே தான் பிளான் பண்ணியிருந்தோம்.
கோயில் ரீச் ஆயிட்டோம். இது கோயில் பார்த்திங்கன்னா ஒரு செபஸ்தியார் கோயில். இது தங்கச்சி வீட்டிலேருந்து ஒரு 1/4 மணி நேரம் இல்லைன்னா 20 நிமிஷத்தில் ரீச் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப தூரம் கிடையாது, கொஞ்சம் பக்கம்தான். இந்த கோயிலுக்கு வந்து நான் ஆல்ரெடி வந்திருக்கேன் லாஸ்ட் இயர். ஸோ எனக்கு இந்த கோயில் வந்து ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ ஒரு காமாக குவைட்டாக இருக்கும். அமைதியாக உட்காந்து ப்ரேயர் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். எனக்கு அமைதியாக இருந்து ப்ரேயர் பண்ணுறது அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். நம்ம மனசில் உள்ளதெல்லாம் அப்படியே அமைதியாக ப்ரேயராக வைக்கும்போது அது வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். ஸோ இந்த கோயிலும் அதே மாதிரி இருக்குமா. ஸோ அப்படி உள்ளே என்டர் ஆனோடனே அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருக்கும் நமக்கு மைண்டுக்கு. ஆக்சுவலி இது வந்து மெயின் ரோடுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் ஒரு சத்தமே எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் நமக்கு உள்ளே என்டர் ஆன உடனே. அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாகவும் அழகாகவும் இருக்கும் கோயில். கோயிலில் உள்ள அந்த ரூஃப்லாம் ஜீசஸோட ஹிஸ்ட்ரியை வந்து அப்படியே ஒவ்வொரு பிக்சராக பண்ணியிருந்தாங்க. அது வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை பார்த்தாலே நமக்கு எல்லாமே புரியும். ஸோ அப்படியே ப்ரேயர் பண்ணிவிட்டு வெளியே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் நேராக ஃபாதர்கிட்ட போய் சின்ன பையனை வந்து பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். தங்கச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா கேமரா ஆன் பண்ணி வீடியோ எடுக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா அவளுக்கு வந்து கொஞ்சம் ஷை ஆயிட்டு, அதாவது கேஷுவலாக இருக்கும்போது வீடியோ எடுக்கிறப்ப நார்மலாக இருப்பாள். அதுவே டேரெக்டாக ஏதாவது பேசு அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் ஷை ஆயிடுது. ஸோ அவளை அப்படியே அவளை கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே நெக்ஸ்ட்டு உடனே கேக் கட்டிங் தான். ஏன்னா அடுத்தது வெளியே போக வேண்டியது இருக்குது அப்படின்னால டிலே பண்ணலை. ஸோ வந்த உடனே கேக்கும் அவங்க ஃப்ரெண்டு தான், தங்கச்சியோட ஃப்ரெண்டுனா தங்கச்சியோட பொண்ணு இருக்கால, சின்ன பொண்ணு, அவ கூட கிளாஸ்மேட் படிக்கிற பொண்ணோட அம்மா தான் கேக் வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ நாங்கள் கோயிலுக்கு போகும்போதே அவங்க வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. வந்த உடனே கேக் கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. ஹோம்மேட் கேக் அப்படிங்கிறனால கேக் வந்து ரொம்பவே கரெக்டான ஸ்வீட்டில் இருந்துச்சு. நம்ம கடையில் வாங்குறதுல வந்து மோஸ்ட்லி நிறைய க்ரீமாக அப்ளை பண்ணியிருப்பாங்க. அப்புறம் ஸ்வீட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும்ல. ஸோ இது வந்து கேக் வந்து அதாவது கரெக்டாக நம்ம சாப்பிட்ட அளவுக்கு திகட்டாத மாதிரி கரெக்டான ஸ்வீட்டில் இருந்துச்சு.
அன்னைக்கு எங்கே போனோம் அப்படின்னா பொள்ளாச்சிக்கு தான் போயிருந்தோம். கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி ஒரு 1 ஹவர் அந்த மாதிரி ட்ராவல் இருந்துச்சு. அன்றைக்கி பார்த்திங்கன்னா கிளைமேட்டும் ரொம்பவே ஒரு சூப்பரான கிளைமேட்டாக இருந்துச்சு. ஏன்னா ரீசெண்ட் டேஸ்லாம் இப்போ எல்லா ஊர்லேயும் மழை பெஞ்சிட்டு வருது. ஸோ அன்னைக்கு வந்து ரொம்ப மழை இல்லை, ரொம்ப வெயிலும் இல்லை. ஆனால் கிளைமேட் வந்து அவ்வளோ ஒரு க்ளவுடியாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ அப்படியே போகிற வழியில் வந்து ஸ்நாக்ஸ்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. ஒரு சிக்னல் ஒன்று வந்துச்சு. அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஃபுல்லாக பைனாப்பிள் தான். நம்ம ஊர்லலாம் இந்த வெள்ளரிக்காய் விற்பாங்க பார்த்தீங்களா, இங்கே ஃபுல்லாக நிறைய பைனாப்பிள் அப்புறம் வெள்ளரிக்காய் இதுதான் நிறைய வச்சுருந்தாங்க. ஒரு 10-15 பேர் அது விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே பைனாப்பிள் வாங்கிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டே தான் போயிட்டுருந்தோம். ஸோ கிளைமேட் ரொம்பவே செமையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. எனக்கு பொதுவாகவே ட்ராவல்னாவே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்காது. பட் இந்த மாதிரி கிளைமேட்டில் ட்ராவல் பண்ணுறது ரொம்பவே நல்லா இருந்துச்சு அன்னைக்கு. அன்றைக்கி நாங்கள் போன இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆழியார் டேம் தான். அங்கே தான் குளிக்கிறதுக்காக வந்திருந்தோம். ஸோ இது வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஆழியார் டேமுக்கு வந்திருக்கேன். நம்ம திருநெல்வேலி சைடு அந்த சைடெலாம் டேமுக்கு போயிருக்கோம். பட்டு பொள்ளாச்சியில் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து டேமை வந்து பார்க்குறது. ஏன்னா இந்த ஏரியாலாம் நல்லா இருக்குது, அவ்வளோ ஒரு அழகாக சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து ரொம்பவே பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த இடம், இந்த ஊர் எல்லாமே. எங்கே போனாலும் இந்த ஸ்நாக்ஸ் கடையை விடுறதே கிடையாது. ஸோ அப்படியே அங்கே பக்கத்தில் இறங்கினோன்னு பார்த்தீங்கன்னா அந்த கம்மங்கூழ் அப்புறம் மோர் இதெல்லாம் வச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே அதையும் குடிச்சிருவோம். ஏன்னா குளிக்க போகிறதுக்கு முன்னாடி குடித்தா கொஞ்சம் வயிறு கம்முன்னு இருக்கும். ஏன்னா குளித்ததுக்கப்புறம் செமையாக பசி எடுக்கும் அப்படின்ட்டு போகிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் வயிறு வந்து ஃபில் பண்ணிட்டு போயிட்டோம். ஏன்னா அதுக்கப்புறம் எப்போ குளிச்சு முடிச்சுட்டு வெளியே வருவோன்னு தெரியாது. ஏன்னா பசங்களாம் நிறையா இருக்காங்க. நம்மளுக்குமே தண்ணியை கண்டா சீக்கிரம் குளிச்சு முடிச்சு வரணும்னு நினைக்க மாட்டோம். ஏன்னா இதெல்லாம் எப்போவாவது ஒரு சமயம் தான் இந்த மாதிரி போகிறது உண்டா. ஸோ உடனே தண்ணியில இருந்து நமக்கு வெளியே வர மனசு வராது. அதுவும் சின்ன பசங்க வேற நிறைய உண்டு. சீக்கிரம் அவ்வளோ சீக்கிரத்தில் வரமாட்டாங்க. எல்வின்லாம் பார்த்தீங்கன்னா அவனுக்கு தண்ணினா ரொம்ப பிடிக்கும். அது இந்த மாதிரி குளிக்கிறது தண்ணியில் அப்படி ஃப்ரீயாக விட்டு அவனுக்கு குளிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வீட்டில் வந்து டப்புலையும் ஷவர்லையும் குளிச்சு பழக்கம் பார்த்தீங்களா. ஸோ இப்படி வெளியே போகும்போது அவன்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுவான்.
அப்புறம் இந்த தண்ணியை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். எப்பவும் அணைக்கு போனால் நார்மலாக தான் இருக்கும் தண்ணி, அவ்வளோவா ஜில்லுன்னு இருக்காது அப்படின்னு நினச்சி இறங்கியாச்சு. ஆனால் உள்ளே இறங்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஃப்ரிட்ஜில் இருந்து தண்ணி எடுத்து குளித்த மாதிரி அப்படி ஒரு கூலிங்காக இருந்துச்சு. உண்மையிலே ஒரு செம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு இந்த டேமில் குளித்தது. இது வரைக்கும் உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.